Hello friends, welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம வில்லேஜ் ஸ்டைலில் ஒரு புளிச்சக்கீரை கடையல் எப்படி சூப்பராக ஒரு நாலே பொருளை வச்சு செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Nandhu Papa கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கீரை உங்களுக்கு கிடைச்சா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க. இந்த புளிச்சக்கீரை கடையல் செய்கிறதுக்கு இது போல் காம்பெல்லாம் நீக்கிட்டு இது போல் கீரை மட்டும் எடுத்துக்கலாங்க. கீரை மட்டும் எடுத்துகிட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அதுக்கு பிறகு நூறு கிராம் அளவு சின்ன வெங்காயம், ஒரு டீஸ்பூன் அளவு வெந்தயம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மிளகாயோட அளவு எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி இங்கே அஞ்சு வரமிளகாய் எடுத்துருக்கிறேன். இப்போ வாங்க இந்த ரெசிபி செய்ய ஆரம்பிச்சிடலாம். கீரையெல்லாம் நல்லா கழுவிட்டு நீங்கள் எந்த பாத்திரத்தில் நல்லா புளிச்சக்கீரையெல்லாம் கிடறீங்களோ நீங்கள் அந்த பாத்திரத்தில் எல்லா கீரையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ பார்க்குறதுக்கு உங்களுக்கு கீரையோட அளவு அதிகமாக தாங்க தெரியும். கொஞ்ச நேரம் கழித்து வெந்து வந்துச்சு அப்படின்னா கீரையோட அளவு ரொம்ப கம்மியாயிரும். இப்போது இந்த கீரை வேகிறதுக்காக இரநூறு எம்எல் தண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சிடலாம். அடுப்பில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா வெந்து வந்துருங்க. இந்த கீரை வெந்து வர்றதுக்கு அதிக டைம் எடுக்காதுங்க. இது போல் வெந்து வந்ததுக்கப்புறமா இன்னொரு சைடு நல்லா கரண்டி வச்சு திருப்பி விட்டுறலாம். திருப்பி விட்டுட்டிங்க அப்படின்னா ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே அந்த கீரையும் நல்லா வெந்து வந்துருங்க. நீங்கள் தட்டம் போட்டு மூடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் எப்படியோ ஓப்பனாக விட்டுட்டிங்க அப்படின்னாலும் நல்லா வெந்து வந்துடும். அதுக்கு பிறகு தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துடலாங்க. இந்த தண்ணியை வளவளப்பு தன்மையாக இருக்கும். அதனால் இந்த தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துட்டு நம்ம கடையும் போது கொஞ்சமாக பச்சை தண்ணி சேர்த்துட்டு கடைஞ்சிடலாம். இது போல் நல்லா வெந்து வந்துடணுங்க. இந்த தண்ணியெல்லாம் வடித்து எடுத்ததுக்கப்புறமா ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதுக்கு பிறகு நம்ம எடுத்து வச்ச வெந்தயத்தை இது போல் நல்லா வறுத்துக்கலாங்க. வெந்தயம் நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்துக்கலாங்க. ரொம்ப தீஞ்சிடக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்துட்டு இதை ஒரு மிக்சி ஜார்லேயோ அல்லது கல்லுலேயோ நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம தண்ணியெல்லாம் வடித்து வச்சிட்டோம்ல, அதுக்கு பிறகு நம்ம அரைச்சி வச்ச வெந்தயத்தை சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவு வெந்தயம் இதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் ரொம்ப அதிக அளவில் வெந்தயத்தை சேர்த்துட்டீங்க அப்படின்னா கசப்பு தன்மையாக வந்துடுங்க. இது போல் ஒரு டீஸ்பூன் அளவு வெந்தயத்தை சேர்த்ததுக்கப்புறமா எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் காய வைக்காமல் பச்சையை அப்படியே தாங்க சேர்க்கிறேன். கீரையோட சூட்லேயே இது நல்லா வெந்து வந்துருங்க. அதுக்கு பிறகு நூறு கிராம் சின்ன வெங்காயம், அஞ்சு வரமிளகாய் எல்லாத்தையும் அப்படியே பச்சையாகவே சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் சேர்த்த சாமான்கள் எல்லாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தாங்க சேர்க்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆனில் இல்லை. இது போல் நல்லா கிளறி விட்டுலாங்க. அந்த கீரையோட சூட்லையே இது நல்லா வெந்து வந்துருங்க.
அதுக்கு பிறகு இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்துட்டு ஒரு மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா நம்மளோட புளிச்சக்கீரை கடையல் சூப்பராக ரெடி ஆயிருச்சுங்க. இந்த ரெசிபி கெட்டே போகாதுங்க. ரெண்டு நாள் கூட வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் இன்றைக்கி செஞ்சு வச்சுட்டு நாளைக்கு சாப்பிட்டீங்க அப்படின்னா இதனுடைய டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே போல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். நம்ம சேனல் Nandhu papa கிச்சனை லைக் பண்ணிவிட்டு இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.